வணக்கம். நாம் ஸ்போக்கன் இங்கிலீஸை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். பயிற்சி இலவசம். எங்கள் பயிற்சி முறை வித்தியாசமானது. அதாவது ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிக்க நாற்பத்தி நாலு வாக்கியங்களை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அவ்வளோதாங்க, நீங்கள் இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்கலாம். அந்த நாற்பத்தி நாலு வாக்கியங்களை ஒரே பேப்பரில் ஒரே பக்கத்தில் எழுதலாம். ஆரம்பத்தில் அந்த பேப்பரை பார்த்து பேசலாம். அதற்காக நாம் தினமும் இலவசமாக பயிற்சி கொடுக்கிறோம். இலவச பயிற்சி நேரம் காலையில் பத்து மணி முதல் ஒரு மணி வரை, மாலையில் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. YouTube link spoken English chari. மேலும் பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் மற்றும் சங்கங்களுக்கும் இலவசமாக பயிற்சி கொடுக்கிறோம். எங்கள் பயிற்சி உங்களுக்கு வாக்கிய அமைப்புகளை புரிய வைக்கிறது. நீங்கள் சொந்தமாக வாக்கியங்களை அமைக்கலாம். மேலும் எங்கள் பயிற்சியில் நீங்கள் ஒரே வாரத்தில் பேச ஆரம்பிக்கலாம். நாம் வீடியோவிலேயே பயிற்சி கொடுப்பதால் எங்கள் வீடியோக்களை நீங்கள் பல தடவைகள் பார்த்து படித்து பேச ஆரம்பிக்கலாம். எனவே தான் நாம் வீடியோவில் உள்ள விஷயங்களை உங்களை பேசும் குரலில் படிக்கச் சொல்கிறோம். இதனால் உங்களுக்கு ஆங்கிலத்தில் பேசும் பயிற்சி கிடைக்கிறது. ஆங்கில காலங்களில் பேசுவது தான் ஸ்போக்கன் இங்கிலீஷ். ஆங்கில பேச்சின் தொடக்கமும் ஆங்கில காலங்கள்தான். ஆகவே நாம் ஆங்கில காலங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து எல்லோரும் இங்கிலீஷில் பேசலாம். அதன் பிடிஎஃப் இலவசம். ஆங்கிலத்தில் பேச இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று, ஆரம்ப நிலை. ரெண்டு, பேசும் திறன். முதலில் ஆரம்ப நிலையில் பேசுவதற்கான ஆங்கில காலங்களை கற்பிக்கிறோம். அதற்கான வீடியோக்களை நாம் தினமும் பதிவேற்றம் செய்கிறோம். அடுத்து இங்கிலீஷில் பேச நிறைய வார்த்தைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கும் நாம் வினைச்சொற்கள் மற்றும் தமிழ் ஆங்கில அகராதி வீடியோக்களையும் தினமும் பதிவேற்றம் செய்கிறோம். எனவே புது புது வார்த்தைகளை தெரிந்து கொள்ள தினமும் எங்கள் வீடியோக்களை பாருங்கள். எங்கள் வீடியோவில் உள்ள விஷயங்களை படித்து நீங்களாகவே இங்கிலீஷில் பேச பயிற்சி செய்யலாம். தினமும் பயிற்சி செய்யுங்க. உங்கள் சந்தேகங்களுக்கு nine double four three one seven eight double five ஒன்றுக்கு ஃபோன் செய்து விவரங்களை தெரிஞ்சுக்கங்க. வெற்றி நிச்சயம்.